Hello guys, friends, Lemonrice இந்த மெத்தடில் செஞ்சுருக்கீங்களா? இது பார்க்கும்போதே அப்படியே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். அப்படியே எடுத்து சாப்பிடணும் போலவே இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இது பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இந்த Lemonrice வந்து நம்ம lunch box ரெசிபியாக கூட நம்ம கட்டி கொடுக்கலாம். நம்ம எங்கன்னா வெளியில் டூர் மாதிரியெல்லாம் போனாக்கா கூட இதை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் நார்மல் ரைஸில் கூட இந்த Lemonrice செய்யலாங்க. வாங்க இந்த Lemonrice எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ Lemonrice செய்கிறதுக்கு நான் வந்து பாஸ்மதி ரைஸ் ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கிறேங்க. இப்போ இந்த பாஸ்மதி ரைஸ்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். பாஸ்மதி ரைஸ் எப்பவுமே நம்ம செய்யும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு செஞ்சிங்கனாக்கா அரிசி வந்து நல்லா உடையாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து உங்ககிட்ட பாஸ்மதி ரைஸ் இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் நார்மல் ரைஸில் கூட செஞ்சுக்கலாம். நார்மல் ரைஸ்க்கு கூட சேம் இதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் வந்து ரைஸு சாப்பாடு வடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. இப்போ இங்கே பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது சாப்பாடு வடிக்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒ ஒலைக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேங்க. Lemonrice-ஐ பொறுத்த வரைக்கும் சாப்பாடு வடித்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு சாப்பாடு உதிரி உதிரியாக வரும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த ஊற வச்சிருக்கிற இந்த ரைஸ் அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். தண்ணி கொதிக்கும் போது ரைஸ் ஆட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து அரிசி உடையாமல் நல்லா குழையாமல் நல்லா பளபளன்னு வரும். இப்போ இந்த ரைஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ ரைஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்டு இப்போ நல்லா இது ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ சாதம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ சாப்பாடு வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தரேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. தண்ணி உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா ஒரு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ சாப்பாடு வந்து குழையாமல் நல்லா பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா நீர் கொடுத்த மாதிரி ஆகிடும். இப்போ சாப்பாடு வெந்துருச்சான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரே ஒரு சாப்பாடு எடுத்து நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி கையில் வச்சு உடச்சி பார்க்கும்போது ரெண்டு மூணாக இந்த மாதிரி உடையணுங்க. இதுதான் வந்து கரெக்டான பதம். இந்த பதத்தில் வடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு சாப்பாடு Lemonrice வந்து நல்லா பளபளன்னு வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடை வடித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ சாதம் வடிச்சிட்டேன். இதை வந்து நல்லா நம்ம ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம Lemonrice செய்கிறதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆயில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ரைஸ்க்கெல்லாம் கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நான் ஒரு பத்து முந்திரி எடுத்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கிறேங்க. இந்த முந்திரியை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முந்திரி வறுத்த அந்த எண்ணெயிலே வந்து இப்போ நம்ம Lemonrice தாளித்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துருக்கிறேன். கடுகு அப்படியே அதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கடுகு பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஃபஸ்ட் நல்லா பொரியட்டும். இங்கே பாருங்கள், இப்போ கடுகு கடலைப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீள் வாக்கில் வேணும்னாக்கா கூட கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி எடுத்துருக்கிறேன், இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம்லாம் இப்போ நல்லா வதங்குறதுக்குள்ளே நம்ம லெமன் ஜூஸ் தனியாக புளிஞ்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை லெமன் கிட்டே எடுத்துருக்கிறேன். இதை வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் தனியாக எடுத்துகிட்டு இந்த ஜூஸ் மட்டும் தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க லெமன் ஜூஸு. இங்கே பாருங்கள், லெமன் ஜூஸ் எடுத்துட்டேன். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்து இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைக்கொட்டை வந்து வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடலக்கொட்டை கடலப்பருப்பெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் இதை விட அதிகமாக வேணும்னாக்கா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சாப்பிடும்போது கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன், இது இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆல்ரெடி நம்ம சாப்பாடு வடிக்கும் போது ஆட் பண்ணியிருக்கிறோம், அதனால் பார்த்து நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா மறுபடியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மஞ்சத்தூளுடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இங்கே பாருங்கள், மஞ்சத்தூளுடைய பச்சை ஸ்மெல் எல்லாம் நல்லாவே போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற லெமன் ஜூஸ் அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ அந்த லெமன் ஜூஸ் எந்த அளவுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி, அதாவது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இப்போ கொதிக்க விட்டுடலாம். இந்த தண்ணி எல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க, அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன செஞ்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா கரெக்டாக தெரியும். இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சாதம், அதை அப்படியே வந்து அப்படியே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி உதிர்த்து விட்டு ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கட்டி இல்லாமல் வரும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது. இங்கே பாருங்கள், சாதம் வந்து எவ்வளோ பள பளன்னு சொல்லி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த Lemonrice வந்து நீங்கள் காலையில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கட்டி கொடுக்குறதுக்கெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாங்க. பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம், ரொம்ப அதிக நேரம்லாம் எடுக்காது. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும், குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ சாதத்தை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா முந்திரி, அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும். ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணிட்டோம்னாக்கா சாப்பிடும்போது வதக்கு வதக்குன்னு இருக்கும், முந்திரி சாப்பிட்றதுக்கே பிடிக்காதுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க முந்திரியை. இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஒரு க ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான செம்ம டேஸ்ட்டான Lemonrice சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.